இந்த சக்திவேலோட ஆணவத்துக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரி இந்த குமார் சக்திவேல் கண்ணு முன்னாடியே அரசிக்கு சதீஷுக்கும் இந்த பாண்டியனே கல்யாணம் பண்ணி வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க காலையில எந்திரிச்சதுமே பாண்டியன் வந்து கதிரை கூப்பிட்டுக்கிட்டு இன்னைக்கு போய் லோன் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாம், நீ வேகமாவே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. பேங்குக்கு வெளியில பாண்டியனை இறக்கி விட்டுட்டு கதிர் போய் காரை பார்க் பண்ணிட்டு வரலான்னு போறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு அங்க வர சக்திவேல் வந்துட்டு பாண்டியன் தனியா இருக்கிறத பார்த்ததுமே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என் பையனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காது, கூடிய சீக்கிரமே என் பையனை இந்த பிரச்சனையில இருந்து நான் காப்பாத்த தான் போறேன். இதுக்கப்புறம் தான் இந்த சக்திவேல் யாருங்கிறத நீ பார்க்க போற. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையன் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்ப, கண்டிப்பா உங்ககிட்ட போட்ட சவாலை நான் ஜெயிக்க தான் போறேன். என் பையன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பாண்டியனை மிரட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்துட்டு நீ ஏதோ நல்ல பையனை பெத்து வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, உன் பையன் பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பான், அப்படியே விட்டுருவோமா? உன் பையனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணை கடத்தி வச்சிருப்பான். இன்னைக்கு என் பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருந்ததுக்கு காரணமே உன்னோட பையன் தான். இவ்வளவு தப்பையும் உன் பையன் பண்றப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம என்ன பண்ணுவேன்? இதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க பிரச்சனை பண்ணாலும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து சக்திவேல்கிட்ட பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காரு. பாண்டியன் பேசுறதை கேட்டு டென்ஷனான சக்திவேல் வந்து பாண்டியன் அடிக்கிறக்கா கையை வாங்குறாரு. கரெக்டா அந்த டைம் கதிர்மே அங்கக்குள்ள வந்துடுறாரு. தன்னோட அப்பாவை சக்திவேல் அடிக்க போறதை பார்த்ததுமே கதிர் கோவப்பட்டு சக்திவேல் அடிக்க போறாரு. கதிர் கூட இல்ல நினைச்சுக்கிட்டு தைரியமா இருந்த சக்திவேல் வந்துட்டு கதிர் பாண்டியன் இப்ப ரெண்டு பேருமே ஒன்னாதான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே பயந்துகிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு போயிட்டு வரப்ப ராஜி மீனாவையும் பாக்குற மாதிரி வந்துட்டு பயங்கரமான கோவத்தோட பேசுறக்கா வராங்க. சரி இவங்களாம் நம்ம மேல கோவப்பட மாட்டாங்க, குமார் மேல தானே தப்பு இருக்கு, அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராஜிமே வந்துட்டு மாறிக்கிட்ட போய் பேசலாம்னு போறாங்க. ஒரு பக்கம் ராஜியோட அம்மா பேசாம இருக்காங்கன்னா இன்னொரு பக்கம் மாறி வந்துட்டு உனக்கு நிம்மதியா இருக்கா, கூட பிறந்த அண்ணனே ஜெயிலுக்கு அனுப்பிட்ட, உங்க வீட்டாளுக்கு எல்லாரும் சேர்ந்து தானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பீங்க, குமார அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்ல, நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட குமார் இப்ப அரெஸ்ட் ஆயிருக்க மாட்டான்ல, இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீ தான், நீ மட்டும் இந்த கதிரை கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காது, இத்தனை வருஷமா அரசியை குமார் பாத்துக்கிட்டு தானே இருந்தான், அப்பெல்லாம் அவன் அரசியை லவ் பண்ணானா, நீ கதிரை லவ் பண்ணி போய் கல்யாணம் பண்ணதால தான் நீ நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனதுனால தான் பதிலுக்கு குமாருமே வந்துட்டு உங்களோட குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிருக்கான், அதுக்காக தான் வந்து அவன் அரசியை லவ் பண்ணி இருந்திருக்கான். இப்ப சொல்லி இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம், நீ கதிரை லவ் பண்ணதானே காரணம், நீ பண்ண தப்பால இன்னைக்கு என்னோட பையன் ஜெயில இருக்கான் அப்படி சொல்லிட்டு மாறிமே வந்து குமார் பண்ண தப்பு எல்லாத்தையுமே மறந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜி தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடய பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி மாறி வந்து ராஜி எப்படி திட்டிக்கிட்டே இருக்கிறத பார்த்ததுமே மீனாக்கே கோவம் வந்துருது. குமார் இவ்வளவு தூரம் தப்பு பண்ணிருக்காங்க தெரிஞ்சுமே நீங்க வந்து இப்படி சத்தம் போட்டு இருக்கிறீங்க, என்னால அப்படி திட்டுவாங்க, அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, ராஜி போலாம் அப்படி சொல்லி ராஜியை கூப்பிட்டு இருக்காங்க. ராஜியுமே வந்து மாறிக்கிட்டு எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவங்க பையன் மேல இருக்கிற பாசத்துல குமார் பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு குமாருக்கு சப்போர்ட் பண்ணி வந்து ராஜியை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பாவும் சித்தப்பா வந்து நம்மளை புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா இப்ப அம்மாவும் சித்தியுமே நம்மளை புரிஞ்சுக்காம விட்டாங்க. எல்லாருமே நம்ம தான் தப்பு பண்ணதான் நினைச்சிட்டு இருக்காங்க. என்னால இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க முடியாதுக்கா, பேசாம நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்ல போறேன். கதிர் மேல எந்த தப்புமே கிடையாது, இந்த குடும்பத்து மேல எந்த தப்புமே கிடையாது, நான் இந்த கண்ணனை நம்பி போய் ஏமாந்ததுக்கு கதிர் அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கான். இப்படி கதிரோட கேரக்டர் எதுவுமே புரிஞ்சுக்காம நம்மளோட குடும்பத்தை பத்தி எதையுமே தெரிஞ்சுக்காம இவங்க எப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு போலாம், என்னால இதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாதுக்கா, நான் இப்பயே போய் வீட்லயே அவங்க வீட்லயே எல்லார் வீட்லயுமே நான் போய் உண்மையெல்லாம் சொல்ல போறேன், அப்பயாவது இவங்க இப்படி தப்பா பேசாம இருப்பாங்கல்ல அப்படி சொல்லிட்டு ராஜி ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இப்ப நீ போய் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா இந்த உண்மையை மறைச்சிருக்கீங்களா அப்படி சொல்லிட்டு மாமா நம்ம மேல மறுபடியும் பயங்கரமா கோவப்படுவாரு. தேவையில்லாம இந்த உண்மையை சொல்றேன்னு போய் அத்தையும் இந்த சிக்கலை நீ மாட்டி விட்டுருவ, அதனால இதை பத்தி யாருக்கிட்டயுமே நீ சொல்ல வேண்டாம், கொஞ்ச நாள் எல்லாமே சரியா போயிருவா அப்படி சொல்லிட்டு மீனா வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. இந்த பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே மீனா வந்துட்டு சதீஷுக்கு இன்னுமே அரசி மேல பாசம் இருக்கா இல்லையான்னு தெரியல, எதுக்கும் ஒரு வார்த்தை சதீஷ் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா டைரக்டா சதீஷ்க்கே ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அரசி மேல எந்த தப்புமே கிடையாது, குமார பழி வாங்கணுங்கிறக்காக தான் அரசி இப்படி எல்லாம் பண்ணிருக்கு அப்படிங்கிறது சதீஷ்மே புரிஞ்சுக்கிறாரு. என்னால கண்டிப்பா இந்த விஷயத்துல வீட்டுல பேசி வீட்டுல சம்மதம் வாங்க முடியாது, எனக்கு அரசியை பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கேன், அரசிக்கு சம்மந்தம்னா சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சதீஷ்மே சொல்லிடுறாரு. இதனால மீனாராஜ் ரெண்டு பேருமே வந்துட்டு பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி சதீஷுக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த அரசிக்கு சதீஷுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சு இந்த சக்திவேல் குமாரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.